Hello friends, welcome to Stories Store. இந்த வீடியோ சீரீஸ்ல நம்போ Psychology of Attraction அப்படின்ற தலைப்புல பேச போறோம். Psychology of Attraction அப்படின்னா என்னன்னா, இந்த விஷயம் எப்படி செயல்படுது, இதுக்கான உளவியல் காரணங்கள் என்னென்ன, அதை புரிஞ்சுக்கிறது மூலமா இந்த விஷயங்களை மாத்த முடியுமா, நம்ம இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நமக்கு சில விஷயங்கள்ல தோணிருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜிய பாக்கறது தான் இந்த சீரிஸ். இந்த முதல் வீடியோல நம்போ அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு, அதற்கான உளவியல் காரணங்களை பார்ப்போம். இப்போ ஈர்ப்பு, அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்களுக்கு தனியா அட்ராக்ஷன் இருக்கும், பெண்களுக்கு தனியா அட்ராக்ஷன் இருக்கும். ஆண்களை அட்ராக்ட் பண்ணணும்னா சில விஷயங்களை செய்யணும், பெண்களை அட்ராக்ட் பண்ணணும்னா சில விஷயங்களை செய்யணும். இப்படின்றதெல்லாம் உண்மைதாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே காமனான நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ நம்ம முதல்ல பார்க்க போற நிறைய விஷயங்கள் காமனான விஷயங்களாதான் இருக்க போகுது. இந்த ஈர்ப்பு அப்படின்றது மேஜரா நாலு விஷயங்கள்னால நடக்குங்க. ஒன்னு சோசியல் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது நம்ம எப்படி பழகுறோம் அப்படின்றதுல இருந்து. ரெண்டு சைக்கலாஜிக்கல், நம்முடைய மனப்பான்மை எப்படி இருக்கு, நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கு அப்படின்றதுனால. மூன்றாவது மெட்டீரியல், பொருட்களை வைத்து. நான்காவது பிசிக்கல், உங்களுடைய உடல் அமைப்பை வைத்து. ஏன் இதுல முதல்ல வந்து சோசியல், அப்புறம் சைக்கலாஜிக்கல், அப்புறம் மெட்டீரியல், அப்புறம் பிசிக்கல் சொல்றேன்னா, எதுல எதுல எல்லாம் நமக்கு அதிகபட்சமா கண்ட்ரோல் இருக்கோ அதெல்லாம் முதல்ல சொல்லிடுறேன். எதுல எல்லாம் நமக்கு லீஸ்ட் கண்ட்ரோல் இருக்கோ அதை கடைசியா சொல்றேன். அப்போ சோசியல் எடுத்துப்போங்க. சமுதாயத்துல ஒரு மனிதர் எப்படி இருந்தா அவரை மத்தவங்களுக்கெல்லாம் பிடிக்கும்? முதல் ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த மனிதருக்கு ஹியூமர் இருக்கணுங்க. இப்போ ஹியூமர், நகைச்சுவைன்னு நம்ம சொல்லும் பொழுது அடுத்தவங்களை புண்படுத்தும் பேட் ஹியூமர் நகைச்சுவை அல்ல, யாரையும் புண்படுத்தாத நல்ல நகைச்சுவை, குட் ஹியூமர் இருக்க வேண்டும். அடுத்ததாக மற்றவர்களுடன் நல்ல தொடர்புகளை, கனெக்ஷன்ஸ் ஏற்படுத்திக் கொள்ளும் திறன். சோசியல் அம்சத்தில் மூன்றாவது மற்றவர்களை சௌகரியமாக உணர வைப்பது, மேக்கிங் பீப்புள் கம்ஃபர்டபுள். புதிய சூழலில் இருக்கும் மற்றவர்களை இயல்பாக உணர வைப்பது உங்களை மற்றவர்களுக்கு பிடிக்கும். அடுத்து சைக்கலாஜிக்கல் காரணங்கள். இதில் முதலாவது ரிப்பீட்டட் எக்ஸ்போஷர், ஒருவரை அடிக்கடி பார்ப்பதால் அவர் மீது ஈர்ப்பு ஏற்படுவது. இரண்டாவது ஓபன் மைண்ட், மற்றவர்களின் கருத்துக்களை திறந்த மனதுடன் அணுகுவது, தன்னுடையது மட்டுமே சரி என்று வாதிடாமல் இருப்பது.
மூன்றாவது, லிசனிங். பேசுவதை விட மற்றவர்கள் சொல்வதை கவனமாக கேட்பது அதிக ஈர்ப்பை ஏற்படுத்தும். நான்காவது, கான்ஃபிடன்ஸ். தன்னம்பிக்கையுடன் இருப்பது மிகவும் முக்கியம். கடைசி இரண்டு காரணிகள் மெட்டீரியல் மற்றும் பிசிக்கல். மெட்டீரியல் வெல்த், பணம், பொருள் ஈர்ப்பை ஏற்படுத்துகிறது, ஏனெனில் அது அடிப்படை தேவைகள் மற்றும் பாதுகாப்பு உணர்வை தருகிறது. ஆனால் வசதியாக நடிப்பதை விட உண்மையாக வசதியாக மாறுவது முக்கியம். பிசிக்கல் அழகு என்பது ஓரளவிற்கு முக்கியம் என்றாலும், ஆண்களுக்கு பெண்களின் இனப்பெருக்கத்திற்கு உகந்த உடல் அமைப்பும், பெண்களுக்கு தங்களை காக்கும் திறன் கொண்டவராக தோன்றும் ஆணின் உடல் அமைப்பும் ஈர்ப்பை தரலாம். இது இயற்கையான இன்ஸ்டிங்க்ட். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உடல் பலத்தை விட தைரியம், கான்ஃபிடன்ஸ் ஒரு பெண்ணை பாதுகாக்க முக்கியம். எனவே உங்கள் உடல் அமைப்பு எப்படி இருந்தாலும், சோசியல் மற்றும் சைக்கலாஜிக்கல் திறன்களை வளர்த்துக் கொள்வதன் மூலம், குறிப்பாக கான்ஃபிடன்ஸை வளர்ப்பதன் மூலம் நீங்கள் நிச்சயம் அட்ராக்டிவாக மாற முடியும். பிசிக்கல் விஷயத்தை விட ஃபிட்டாக இருப்பது முக்கியம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.